ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான குழப்பமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அபி வந்து வெளியிலேருந்து ஏதோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளார வராங்க. இப்போ அணுகிட்ட மது எங்கன்னு கேட்குறாங்க. இப்போ வீட்டுக்குள்ளார போய் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே காணானதுமே இப்போ பதட்டமாக வந்து எங்கன்னு கேட்கும்போது இப்போ அனு சொல்கிறாங்க, நான் தான் மதுக்கிட்ட அபி விஷயமா பேசினேன், அதனால் மது வந்து இங்கேருந்து கிளம்பிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாம் ரொம்ப பரபரப்பாக பேசினதுக்கப்புறம் அபி வந்து நிறையா பேசிட்டு அதுக்கப்புறம் வாங்க ராகவ் நம்ம சீக்கிரம் போய் மதுவை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாங்க. பாட்டி சீக்கிரமாக மதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தா மனோகரம் ஆமாம் சீக்கிரமாக மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து மென்டல் குரூப் ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்னா மது இருக்கிறாங்க. அந்த டாக்டர் நிறைய அட்வைஸ்லாம் பண்ணிவிட்டு இனிமேல் வந்து பத்திரமா மதுவாக பார்த்துங்க, அவங்க நல்லா ஆயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதோ ஃபோன் வருது, அதனால் எந்திரிச்சு போகிறாங்க. அபியும் பார்த்தோம்னா மது கூட தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு நர்ஸ் இருக்காங்க. அந்த நர்ஸு பார்த்தோம் அப்படின்னா அவங்க மது சம்மந்தமாக இருக்க ரிப்போர்ட்லாம் கொடுக்கும்போது ஒரு பேப்பரை மறைக்கிறாங்க. அது என்ன ஏதுங்கிற விஷயத்த கேட்குறாங்க. அதுக்கு அபி வந்து அபிக்கிட்ட வந்து அவங்க, அதாவது மது வந்து ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க, அது வந்து அவங்களுக்கு அபாசன் ஆகிடுச்சு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி செம்மையாக அபியை குழப்பி விட்டுறாங்க. அதனால் ராகவ் மூலமாக அந்த மாதிரி அவங்களுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொன்னதுமே இப்போ அபி ரொம்பவுமே உடஞ்சி போகிறாங்க, அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியில் அந்த விஷயத்தை வந்து நல்லபடியாக அவங்க கூட சேர்த்து வைங்கன்னு சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லி அந்த கீதா நர்ஸுக்கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து அபி கிளம்பி வராங்க. வெளியில் பார்த்தோம் அப்படின்னா மதுவும் ராகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போதே அபி அப்படியே கண் கலங்கி போகிறாங்க. அதாவது இனிமேல் நமக்கு ராகவ் இல்லை அப்படிங்கிற மாதிரியும், இனிமேல் ராகவ் கூட தான் மதுவை சேர்த்து வச்சிடணும், அதுதான் நம்மளோட வேலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு காரில் போய் உட்காரும்போது கூட பின்னாடி சீட்டில் உட்காடுறாங்க. இப்போ பார்த்தா ராகவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா ஆச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே வீட்டில் கார்டனில் வந்து மென்டலுங்க ரெண்டு நின்றுக்கிட்டு இருக்கா, அதாவது சுந்தரியும் முரளியும் நின்றுட்டு இருக்காங்க. இந்த நர்ஸு கீதா நர்ஸ் இருக்குல்ல, காசுக்காக செய்கிற வேலை செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னதுமே நீ கேட்ட ஸ்ட்ராங்கான காரணம் கிடச்சிருச்சா முரளி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்கெல்லாம் சந்தோஷப்படுறாங்க, இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாதன்ட்டு. அடுத்து ரூமுக்கு வந்த அபி வந்து ரொம்பவுமே இந்த விஷயத்தை பேசி புலம்பி அழுகுறாங்க. நான் வந்து கண்டிப்பாக ராகவையும் மதுவையும் சேர்த்து வைப்பேன், அதுக்காக இந்த கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு இந்த வேலையை நான் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு நான் செய்வேன் ஒரு மருமகளா அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ ராகவ் வந்து வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனாலும் பார்த்தா அபி வந்து ரொம்ப கோவப்படுறாங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம். ஆனால் இப்போ ராகவ் கேட்குறாரு, என்னாச்சு, என்னதான் பிரச்சனைன்னு சொல்லுங்கும்போது இப்போ என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே இவங்க கோபிச்சுக்கிட்டு இவங்களே இவங்களுக்குள்ளார பேசிக்கிட்டு அவங்க பேசாமல் போய் படுத்துக்கிறாங்க. ராகவ் ஒன்றுமே புரியல. வெளியில் போகிறாங்க. வெளியில் போகும்போது பார்த்தா மென்டல் முரளி நிற்கிறாங்க. ஆனால் மென்டல் முரளிலாம் தைரியமாக ராகவ் கிட்ட பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள் என்கிட்ட அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும்போது, இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு தலை வலிக்குது அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ராகவ் வீட்டுக்குள்ளாரே போயிடுறாரு. முரளி வந்து இது ஆரம்பம் தான், இனிமே பார் உனக்கு தலைவலி என்னெல்லாம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.